ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அது அப்படியே Manifestation ஆகும். நமக்கு ஒரு நாளைக்கு 60,000 தாட்ஸ் வருமாமாம். அப்போ அந்த 60,000 தாட்ஸில் நமக்கு வந்து நம்மளுக்கு நம்மளாவே இறக்குற மாதிரியும், நம்ம வந்து நம்மளுடைய ரிலேஷன்ஸில் வந்து ரிலேட்டிவ் யாராவது இறக்குற மாதிரியும், இல்லை நமக்கு பிடிச்சவங்க யாராவது இறந்து போகிற மாதிரியும் நமக்கு நம்மளாவே நம்ம தாட்ஸ் வந்து வந்திருக்கும். இதில் நீங்கள் ரேண்டமாக வர தாட்ஸை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. தாட்ஸுக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. அதாவது நீங்கள் என்ன வந்து பிலீவ் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது உங்களோட கோல், உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த வெயிட்டேஜை தான் நீங்கள் பார்க்கணும். எந்த இது கோல் அதிகமாக நீங்கள் வந்து நினச்சி விசுவலைசேஷன் பண்ணி நீங்கள் வச்சுருக்கீங்களோ, அதே மாதிரி ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த தாட்ஸ் தான் வந்து Manifestation ஆகுமே தவிர, நீங்கள் வந்து நெகட்டிவாக வச்சுருந்த தாட்ஸ் வந்து ஆகாது. ஒரு நாளைக்கு நமக்கு வந்து 60,000 தாட்ஸில் நீங்கள் எந்த தாட்ஸ் அதிகமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அது மட்டும்தான் Manifestation ஆகும். இது உண்மையிலே பிலீவ் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.